Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி ரெண்டாவது நாள். எப்பவும் போல் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. த்ரீ ஃபிஃப்டி அந்த டைமில் தான் எந்திரிச்சேன். அலாரம் லேட்டாக அடிச்சுது. ஸோ அப்படியே எந்திரிச்சிட்டு தண்ணிலாம் காய வச்சுட்டு எப்பவும் போல் கோலம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். எவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சாலுமே அந்த கரெக்டாக டைம் ஃபாலோ பண்ணிக்கிறேன் நான். ஒரு கால் மணி நேரம் லேட்டாக எழுந்திரிச்சேன். பட் அதுக்கேற்ற மாதிரி நான் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி ஆகிட்டேன். இப்போ வாசல்லேருந்து வந்து நம்ம விளக்கேற்றிடலாம். நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம என்ன அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த பூஜைகள் நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு வீடியோஸ் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பூஜை ரிலேட்டடான வீடியோஸ்லாம் கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் வந்து அடுத்த வேறு விதமான டெய்லி ரொட்டீன் வீடியோஸ் வ்ளாக்ஸும் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன் இடையில. இப்போ நான் அம்மா வீட்டில் இருக்கனால வந்து பெருசாக நான் வந்து வீடியோஸ் எடுக்கிறது இல்லைங்க. நல்லா சாப்பிட்டு தூங்க, ரெஸ்ட் எடுக்க அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இப்போ சென்னையில் இருக்கும்போது செய்கிற மாதிரி எந்த வேலையும் இங்கே இல்லையா. சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்கும், நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்றது தான். ஸோ அதனால் பெருசாக எனக்கு வந்து இங்கே வேலை இல்லாதனால நான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. ஜஸ்ட்டு பூஜை மட்டும் நான் உங்கள்கிட்ட கவர் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாளும் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெகுலர் ரொட்டீன் வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா வாசல்லேருந்து விளக்கு ஏற்றிட்டு பிரம்ம தீபம் எல்லாமே ஏற்றிட்டு தீப தூப ஆர்த்திலாம் காட்டிகிட்ருக்கேன். இந்த டைமில் உட்காந்து நீங்கள் பொறுமையாக உங்கள் வேண்டுதலை வந்து வச்சு வேண்டிக்கோங்க. நடந்ததாகவே இமேஜின் பண்ணிக்கோங்க. அது வந்து உண்மையிலே பயங்கரமான ஒரு பலன் கிடைக்கும். எப்போவுமே நீங்கள் இமேஜினேஷனே வந்து பாசிட்டிவான விஷயங்களை இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், அதுவே நல்லது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க நான் வந்து எடுத்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வந்து கொஞ்ச நேரம் வந்து க்ளவுட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் நிறைய கோலங்கள் போட்டுட்டு இருந்தாங்க. கோல போட்டி அது இதுன்னு நடந்துட்டு இருந்துச்சு, பொங்கல் செலிப்ரேஷன். ஸோ அதை எடுத்தேன். அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் இது சொல்லணும்னு நினச்சேன். ஃப்ரிட்ஜில் அந்த ஃப்ரீசர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஐஸ் கட்டி நிறைய தேங்கிக்கும். சிலருக்கு அந்த டோர் வந்து ரிப்பேர் ஆகிருக்கும். ஸோ அப்படி இருந்தால் ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆளை வச்சு சரி பண்ணிடுங்க. இப்போ டோரு ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம், இப்போ ஐஸ் கட்டி நான் சேராது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். இது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி செலவு இருக்கும். இது பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு செலவு ரொம்ப கம்மியாகுங்க. ஸோ இது ஒன்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுக்காக இருந்தது, அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ரிட்ஜு மட்டும் அந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஐஸ் கட்டி வந்து தேங்க விடக்கூடாது. இன்னொன்று வந்து அந்த டோர் ஏதாவது ஓப்பனாக இருந்துச்சு, க்ளோஸ் பண்ண முடில, உடஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் மாற்றிடுங்க. இல்லைன்னா கரண்ட்டு பில்லு ஓவராக இழுக்குங்க. ஸோ அதுதான் நாங்கள் இப்போ வந்து சரி பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த டோர் உடஞ்சிரும், சரி அதனால என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லி விட்டுருவோம் இல்லையா. ஸோ அது நிறைய கரண்ட்டு பில்லு இழுக்குங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.